தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கு அரசு பள்ளி மாணவி தேர்வு. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி அருகே உள்ள செட்டியப்பட்டியை சேர்ந்தவர் பாண்டியராஜன் கண்மணி தம்பதியினர். இவர்களது 14 வயதுடைய மகள் தனுஸ்ரீ செட்டியப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் ஜனவரி மாதம் மத்திய பிரதேசம் போபாலில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டிக்கு தமிழக அளவில் 400க்கு 317 புள்ளிகள் பெற்று முதலிடத்தில் தேர்வாகியுள்ளார். மாணவி தனுஸ்ரீ மாநிலத்தின் முதலிடத்தில் தேர்வாகியுள்ளது அப்பகுதி பொதுமக்களிடம், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்களிடமும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தனுஸ்ரீயின் பெற்றோர் விவசாய வேலை செய்து வரும் இவர்கள் கடும் நிதி நெருக்கடியிலும் தங்கள் பெண் குழந்தையின் ஆசையை நிறைவேற்றும் வகையில் பல லட்சங்களை கடன் வாங்கி துப்பாக்கி சுடும் போட்டிக்கு பயிற்சியளித்து போட்டியில் முதலிடம் பிடிக்கும் அளவிற்கு உயர்த்தியுள்ளனர். அதனால் மேலும் ஒரு பயிற்சி அளித்து ஒலிம்பிக் போட்டிக்கு தயார்படுத்த தங்களுக்கு வசதியில்லை என்றும் அதனால் பல தரப்பிலும் உதவியை நாடி வருவதாக தெரிவிக்கிறது. இந்நிலையில் தொகுதி அமைச்சரான ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இந்த மாணவிக்கு உதவி செய்து ஒலிம்பிக் போட்டிக்கு தயார் செய்தால் நன்றாகவும் இருக்கும் என்று சமூக ஆர்வலரும் பொதுமக்களும் கருதுகின்றனர்.
மாநில அளவு போட்டியில் விளையாட்டு போட்டி துப்பாக்கி சுடும் போட்டியில் முதலிடம் பெற்றிருக்கு. இது மேலும் மேலும் வளர்ச்சியாக ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களும் எங்கள் ஐயா பெரியசாமி அமைச்சர் அவர்களும் மேலும் மேலும் இந்த பிள்ளைக்கு உதவி செஞ்சு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.